அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாளைய தினம் அரஃபாவுடைய தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரஃபாவுடைய நாளில் அசருடைய தொழுகைக்கு பிறகு நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரஃபாவுடைய நாளில் கேட்கப்படும் துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று நாளைய நாள் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. அசருக்கு பின்னால் உள்ள நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாகும். அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட ஒரு நாளினுடைய இறுதி நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த அரஃபா நாளினுடைய சிறப்பை பற்றி நாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். இந்த அரஃபாவுடைய நாள் மிகவும் சிறந்த நாள், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள். இந்த நாளிலே நாம் எந்த துஆக்களை கேட்டாலும் அல்லாஹ் அதனை கபூல் செய்கின்றான். நாம் இந்த துஆவை ஓதுவோம். பலவிதமான பாக்கியங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு துஆ, அல்லாஹ்விடத்திலே ஆரோக்கியத்தை கேட்கக்கூடிய ஒரு துஆ, அல்லாஹ்வினுடைய உதவியை கேட்கக்கூடிய ஒரு துஆ, மிகவும் சிறந்த ஒரு துஆ. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர் வஅஊது பிக மின் அதாபில் கப்ர், லா இலாஹ இல்லா அன்த். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி اللهم عافني في سمعي, اللهم عافني في بصري, லா இலாஹ இல்லா அன்த், اللهم إني أعوذ بك من الكفر والفقر وأعوذ بك من عذاب القبر, லா இலாஹ இல்லா அன்த் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் ஓதுவோம்.